தனுசு ராசி தனுசு ராசியோ வந்து ஒரு நெருப்பு ராசியாக பார்க்கப்படுது. தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் குரு பகவான். அதனால தான் பாருங்க, நீங்கள் ரொம்பவுமே கடின உழைப்பாளியாகவும் தைரியசாலிகளாகவும் இருப்பீங்க. எல்லோரோட உணர்ச்சிக்கும் மதிப்பளிச்சு நடந்துப்பீங்க. உங்களோட மனசுல என்னப்படுதோ அதை அப்படியே பேசிடுவீங்க. ரொம்ப புத்திசாலிகளாகவும் இருப்பீங்க. கடின உழைப்புமே உங்ககிட்ட இருக்கும். கடின உழைப்பால் உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையே வச்சுதான் எல்லா விஷயத்தையுமே செயல்படுத்துவீங்க. தன்னம்பிக்கை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைய போகுது? தொழில், குடும்பம், காதல், நிதி நிலைமை இதுலலாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது? உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் தாக்கம் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் என்ன மாதிரியான தாக்கத்தையும் விளைவுகளையும் கொடுக்க போகுது? கிரகநிலை அமைப்புகளால் வரக்கூடிய விளைவுகள் என்ன? இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி நெருப்பு ராசியாகவும் ஆண் ராசியாகவும் பார்க்கக்கூடிய ஒரு ராசி. தைரியம் நிறைஞ்சு இருக்கும் உங்ககிட்ட. எல்லா விஷயத்துலையுமே பட்டு பட்டுன்னு முடிவெடுத்துருவீங்க. நேர்மை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். வெளிப்படையான தன்மை இருக்கும். சுதந்திரமான போக்கு உங்களுக்கு பிடிக்கும். யாருமே உங்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளெல்லாம் வைக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தால் அவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. பிடிக்கல ஒருத்தவங்களோட செயல் சொல் எதுவும் பிடிக்கலன்னா சண்டைலாம் போட மாட்டீங்க. நீங்கள் அவங்ககிட்ட இருந்து விலகி வந்துடுவீங்க. உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு இயல்பிலேயே அதிகமாக இருக்கும். சில நேரம் நீங்கள் பேசும்போது உங்களோட வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசணும். அப்படி பேசாமல் உங்களோட வார்த்தைகள் சில சமயத்தில் மற்றவங்களை புண்படுத்தியிருக்கும். அது தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் உடனே நீங்கள் மன்னிப்புமே கேட்பீங்க. மற்றவங்களோட மனசை எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது, நம்மளோட சொல் செயல் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. அப்படி புண்பட்டுச்சுதுன்னா அது தப்பாக இருந்தால் தயங்காமல் மன்னிப்பு கேட்பீங்க. தனுசு ராசிக்காரங்க ரொம்ப தைரியசாலிகளாகவும் எந்த ஒரு சவாலையுமே எதிர்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருப்பீங்க. சுதந்திரமான போக்கு உங்களுக்கு பிடிக்கும். யாருமே உங்களை கட்டுப்படுத்துறதை நீங்கள் விரும்ப மாட்டீங்க. சமூகத்தில் பழகவும் புதிய நண்பர்களை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சும்மா இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கிறவங்களும் டக்குன்னு ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அவங்களோட குடும்ப விஷயத்தை கூட உங்ககிட்ட மனம் விட்டு பேசுவாங்க. ஏன்னா மற்றவங்களோட பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறக்கூடிய இயல்பு உங்களுக்கு நேச்சுராகவே இருக்கும். அதனால் நீங்கள் எப்பவுமே மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருப்பீங்க. அதே போல் உங்களோட வாழ்க்கையை திட்டமிட்டு நடத்துறதுல ஆர்வம் காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. புதிய புதிய விஷயத்தை கற்றுக்கணும், எல்லாம் கற்றுக்கிறதுக்கு வயசு ஒரு தடை இல்லை. அது அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட ஒவ்வொரு செயலுமே இருக்கும். சில நேரம் உங்களுக்கு கோபம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வரும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா பரவாயில்ல. சில நேரத்தில் அவசர அவசரமாக முடிவு எடுத்துருவீங்க. முடிவு எடுத்ததுக்கு பிறகுதான் கொஞ்சம் யோசிக்கவும் செய்வீங்க. இந்த ஒரு விஷயத்தை நிறைய தனுசு ராசி அன்பர்கள் செய்கிறீங்க.
நீங்கள் பேசும்போது சில நேரத்தில் மற்றவங்களோட புண்படும் வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. இந்த ரெண்டையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துனீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். குரு பகவான் தான் உங்கள் ராசி அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது நல்லது. எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெற தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா உங்களோட மனசுல ஆழ்ந்த பிரார்த்தனை ஒன்று நினச்சிக்கிட்டு ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்கள் நினைச்ச நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களை வந்தடைய குரு பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்காக வாழ்த்துக்களையுமே தெரிஞ்சுக்கிறோம். எல்லாருக்கும் எல்லா விதத்திலுமே நல்லது செய்யக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களோட தனிப்பட்ட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயத்த விளக்கமாக தெரிஞ்சுக்கணும், அமைப்புகள் எப்படி இருக்குது, இதனால் என்ன மாதிரியான விளைவு வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கலாம். நாம் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இதன் மூலம் வரக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் ராகுவோடு இணைஞ்சிருக்காரு. கலஸ்திரஸ்தானத்தில் புதனும் குருவும் சுக்கிரனும் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய நிலைகளில் கிரக நிலை அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து புதன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறும் பொழுது அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் அடைஞ்சு வருவார். சுக்கிரன் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாக்கியஸ்தானத்திற்கும் மாற்றம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரக நிலை மாற்றமா இருக்கு. இதன் மூலம் உண்டாகும் பலன்கள் அப்படின்னு பார்த்தா இந்த மாசம் எண்ணிய காரியங்கள் ஈடேறும். எந்த ஒரு வேலையுமே மிகவும் சரியா நீங்க நடத்தி முடிச்சு காட்டுவீங்க. எண்ணிய எண்ணம் நிறைவேறும். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையுமே காரிய அனுகூலம் ஏற்படும். சந்திரனின் சஞ்சாரத்தால எதிர்பாராத சந்திப்பு உருவாகும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உயரும். எப்படிப்பட்ட சிக்கலையுமே தீர்க்கக்கூடிய வல்லமை பிறக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலம் நன்மதிப்பை பெறுவீங்க. அவசரப்படாம பொறுமையா எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உருவாகும். கை நழுவி சென்ற ஆர்டர்கள் மீண்டும் கைவந்து சேரும். முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். வேலை தேடக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கட்டளையிடும் பதவி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே சுமூக உறவு உருவாகும். பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனையுமே தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கள் உங்களுக்கு உதவி செய்வதன் மூலம் நல்ல ஒரு நட்பு வட்டாரம் பெரிதாகும். நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலம் உங்கள் மீது நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த மாசம் தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல்கள் குறையும். மற்றவங்களோட விஷயத்துல தலையீடு செய்வதை தவிர்த்தால் பரவாயில்ல. பேச்சில் சற்று நிதானத்தை நீங்க கடைபிடிக்கணும். இந்த மாசம் குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதம் வரலாம். குடும்ப ஒற்றுமை சீராக இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். சுபகாரிய முயற்சி சில தடைகளுக்கு பின் கைகூடும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு திருப்தி தரும் வகையாக இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகளை வரலாம், கவனமாக இருங்க செலவு விஷயத்துல. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உற்றார் உறவினர்கள் வருகையால் சில மனசஞ்சலம் உருவாகும். முயற்சிகள் எல்லாத்திலையும் எதிர்நீச்சல் போட்டால் முன்னேற முடியும். முன் கோபத்தை குறைச்சிக்கிட்டா நல்லது. நெருங்கியவங்கிட்ட அனுசரித்து நடந்துக்கணும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வணங்கி வந்தால் எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் வரும். காரிய தடைகள் விலகும். தொழில் சிறப்பாக நடக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து வாழ்க்கையிலே அர்த்தத்தை தெரிஞ்சு அதற்கேற்றது போல வாழ்க்கையை வாழக்கூடியவங்க தான் நீங்கள். இந்த மாதம் வந்து குறிப்பாக திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மையை நீங்கள் பெற முடியும். பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் தடையும் தாமதமும் வரலாம். நீங்கள் நினைக்கிறது உடனடியாக நடக்காமல் கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கலாம். சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்க செய்வார். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தைரியமாக வேலைகளை தொடங்குங்க. குடும்பம், உறவு, நட்பு பிரச்சனைகள் இல்லாமல் போகணும் அப்படின்னு நினைச்சா விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகணும். பணம், புகழ், அந்தஸ்து உயரும். எண்ணத்திற்கேற்ற ஒரு சிறப்பான முன்னேற்றம் வரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல தகுதியான வரன் கிடைக்கும். வீட்டில் நவீன பொருள் சேர்க்கை உருவாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் தீரும். எதிர்பார்த்த பணம் வரவு இருக்கும். துணிச்சலோடு செயல்பட்டால் எல்லா வேலைகளையுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. சகோதரர்களின் ஒத்துழைப்பால் உங்கள் முயற்சி வெற்றியடையும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட எதிர்ப்புகள், பிரச்சனைகள், பகை இது எல்லாமே மாறிடும். திருமண வாழ்க்கையில முறிவு ஏற்பட்டவங்களுக்கு, வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் சில சங்கடத்தை கொடுத்தாலுமே அதன் பிறகு உங்களோட நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்து நின்று செய்தால் நல்லதொரு முன்னேற்றத்தை நீங்க பெறுவீங்க. புதன் சாதகமா இருக்கும் பொழுது விரும்பிய இடத்தை வாங்கக்கூடிய நிலை வரும். வங்கியில் கேட்டிருந்த பணம் வந்து சேரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் உருவாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பா இருக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல குரு பார்வை சஞ்சாரம் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால எல்லாமே நன்மையா நடக்கும். மற்றவங்களால முடிக்க முடியாத வேலையை கூட நீங்க முடிச்சு காட்டி ஆதாயம் பெறுவீங்க. சப்தம குருவின் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால இதுவரைக்கும் தடைப்பட்ட வேலையெல்லாம் ஒவ்வொன்றா நல்லபடியா நடக்கும். உங்களை அவதூறா பேசியவங்களும் தாழ்வா எண்ணியவங்களும் உங்களை பார்த்து அதிசயப்படும் வகையில உங்களோட நிலை உயரும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். இறை அருளும் பெரிய மனிதர்களின் ஆதரவும் உண்டாகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லை விலகும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய முதலீடு உண்டாகும். நீண்ட நாள் முயற்சி வெற்றியடையும். விவசாயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பணியாளர்கள் நிதானமாக செயல்படணும். மேல் அதிகாரிகளின் ஆலோசனைப்படி செயல்பட்டால் சங்கடங்கள் ஏற்படாமல் நீங்க உங்களோட விஷயத்தை எல்லாமே எளிய முறையில செய்யலாம். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும்.
குரு பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.